வணக்கம். என்னுடைய பேர் உதயம்ராம். உரத்த சிந்தனை எழுத்தாளர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர். உரத்த சிந்தனையில் நாங்கள் அறம் செய்ய விரும்பு அப்படின்ற திட்டத்தின் கீழே ஒரு 2 வருஷத்தில் நாங்கள் ஒரு 5 லட்ச ரூபாய் வரைக்கும் நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கோம். என்னுடைய நண்பர் சத்யநாராயணன் அவர்கள் அறம் செய்ய பழகு அப்படின்ற ஒரு திட்டத்தின் கீழே கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலமாக இந்த 6 வருஷத்தில் செஞ்சிருக்கக்கூடிய உதவி எவ்வளோன்னு தெரியுமா? 1 கோடி ரூபாய். கொரோனா காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6000 குடும்பங்களுக்கு 30 லட்ச ரூபாய் மதிப்புள்ள உணவுப் பொருட்களை அவங்க வீடு வீடாக போய் கொடுத்துருக்காங்க. கொரோனா காலகட்டத்தில் அப்பா அம்மாவை இழந்த குழந்தைகளை ஒரு 180 குழந்தைகளுக்கு கல்வி உதவி, உபகரணங்கள் அப்படி ஒரு 15 லட்ச ரூபாய் கொடுத்துருக்காங்க. கிராமப்புறங்களில் இந்த குடிநீர் தொட்டியை வந்து சுத்திகரிக்கிறது, பள்ளிகளில் இருக்கக்கூடிய கழிப்பறைகளை சுத்தம் செய்வது, இப்படி அந்த விதத்தில் ஒரு 15-20 லட்ச ரூபாய் வரைக்கும் அவங்க செலவு பண்ணி சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கிருஷ்ணகிரி, தர்மபுரி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இருளர் பழங்குடி மக்களை போய் நேராக சந்தித்து அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக ஒரு 15 லட்ச ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. நல்ல உள்ளங்கள் நாடெங்கும் இருக்கிறார்கள். கொடுக்கணுன்ற எண்ணம் நிறைய பேருக்கு இருக்குது. அவங்ககிட்டேருந்து நம்ம வாங்கி சரியான வழி டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்.
நான் நிர்மலா காலேஜில் B.Com CA படிக்கிறேன். செகண்ட் செமஸ்டரில் எங்கள் அம்மா கொஞ்சம் உடம்பு முடியாமல் போனாங்க. எங்கள் அம்மா தான் எங்களை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க.
கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் கற்கை திட்டம் கிராமப்புறங்களில் பொருளாதார ரீதியில் மிகவும் பின்தங்கியுள்ள ஏழை மாணவ மாணவிகளுக்கான ஒரு வரப்பிரசாதம். இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறும் மாணவ மாணவிகள் நன்றாக படித்து வாழ்க்கையில் முன்னேற எங்கள் அறக்கட்டளையின் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு, ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
என் பேர் மோனிஷா. நான் நிர்மலா காலேஜில் B.Com CA படிக்கிறேன். எங்கள் அம்மா தான் எங்களை படிக்க வைக்கிறாங்க. செகண்ட் செமஸ்டரில் எங்கள் அம்மா கொஞ்சம் ஃபீஸ் கட்ட முடியாமல் போனப்போ கற்பக விருட்சம் ட்ரஸ்ட்லேருந்து ஹெல்ப் கேட்டோம். அப்போ அவங்க தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. Sangeetha madam and Saranya madam தான் எனக்கு ஃபீஸ் கட்ட ஹெல்ப் பண்ணாங்க. 7,000 ருபீஸ் கொடுத்து எனக்கு ஃபீஸ் கட்ட ஹெல்ப் பண்ணாங்க. எனக்கு ஃபீஸ் கட்டினதுக்கு ரொம்ப thanks.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே.
நான் வந்து அவரை கேட்டேன், சத்யநாராயணன் கேட்டேன், சார் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. நான் ஒரு போஸ்ட்மேன் வேலை தான் சார் செய்கிறேன். இந்த பக்கம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய சில பெருமக்கள் இருக்கிறாங்க, நன்கொடையாளர்கள், வள்ளல்கள் இருக்காங்க. இந்த பக்கம் வாங்கிப்பதற்காக நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. இவங்க 2 பேரையும் மீட் பண்ணுறதுக்கு ஒரு இணைப்பு பாலமாக தான் இந்த கற்பக விருட்ச அறக்கட்டளை செயல்பட்டு இருக்குன்றார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கற்பக விருட்சம் மாதிரி அமைப்புகள், நண்பர்கள், மனிதர்கள் இருக்கிற வரைக்கும் நாம் நாட்டில் நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். கற்பக விருட்சத்தினுடைய பணி இன்னும் விரிவுபட வேண்டும். பல கோடி ரூபாய் அளவில் அவர்கள் திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். அதற்கு எல்லோருமே அவருக்கும் அவருடைய டீம், பெரிய டீம் ஒன்று வச்சுருக்காரு. எல்லா ஊர்களுக்கும் போய் செய்யறதுக்குன்னே ஒரு டீம் வச்சுருக்காரு. அந்த டீமுக்கு நாமெல்லாம் ஒரு சப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.